பத்ரிநாத் டெம்பிளுங்க. பத்ரிநாத் வந்திருக்கேன். சுவாமி தரிசனம் பண்ண போகிறேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நம்ம பாரத பிரதமர் மோடிஜி அவருக்கு இந்த நேரத்தில் ஒரு நன்றி சொல்லி தான் ஆகணும். நல்ல ஒரு சூப்பராக இந்த கோயிலை மெயின்டைன் பண்ணுறாங்க. நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் போய்கிட்டு இருக்கு. பத்ரிநாத் பகவானை சந்திக்க போய்கிட்டு இருக்கேன். சார்தாம் கடைசி தரிசனம். கடைசி தரிசனம்லாம் சொல்லக்கூடாது, நம்ம மீண்டும் மீண்டும் தரிசனம் பண்ணணும். இறைவன் ஆசீர்வாதம் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கணும். பட் இந்த நான்கு புனித ஸ்தலங்களில் மூன்று முடிச்சாச்சு. கங்கோத்ரி, யமுனோத்ரி, கேதார்நாத் பகவான், நோ பத்ரிநாத் சந்திக்க போய்கிட்டு இருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குது இடம்லாம். நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போகுது. இவ்வளோ இது வந்து ஒரு சூப்பராக இருக்குது. நான் போய் சுவாமி பார்த்துட்டு மற்றெல்லாம் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். போயிட்டு வந்துட்டேன்.